கோவிந்தா,
யாரு?
நான் கிடையாது, நான் கிடையாது. சொல்வதற்கு இனிமே தொட்டால் இத்தனை கேட்டுவிடுவார்.
என் கையை என் அரண்மனை எப்படி இருக்குது?
அசுத்தமாக இருக்கின்றது.
யார் பெருக்கணும்?
பெண்கள் தான் செய்ய வேண்டும்.
பெண்கள் தானே பெருக்கணும்.
ஆமா, செய்ய முடியாது.
நான் பெருக்க முடியுமா? அதனால நீயே போய் அரண்மனை பெருகிற.
அதற்காக நான் செய்ய வேண்டுமா? கார்கொடுகா என்ன இருக்கின்றாய்? சொல்வதற்கு அது என்னால் முடியாது.
என்னடா
முடியாது.
சொன்ன வேலை செய்யணும். நான் சொல்ல நானே எட்டவா நான் கொடுத்தா வர மாட்டியா? ஐயா உன் கையால கொடுக்கலாம்.
இது வைத்து என்ன செய்ய வேண்டும்?
என் தலைமையில அடிக்கணும்.
நீ சொல்ற அனைத்து வேலையா செய்து கொண்டுதான் வர.
ஆமா ஆ ஆமா அடிப்ப.
இப்ப அடிக்க சொன்ன, நான் அடிக்கிறேன்னா என்ன பண்ணுவதுக்கு? நீ இதை யார்கிட்ட கொண்டு வாட்டுவேன்?
ஆ பெருக்கணும்.
அண்ணா,
அவங்களாம் வந்து பெருக்க தேவையில்ல.
இறையவரூர் கோவிந்தே,
ஏன் அந்த கோயில் இருக்கணுமா வேணாண்டியா?
இந்த பாவி என்னை ஏன் படைத்தாய்? உயிர் உள்ளவரை பாடிடுவீன், உன் நினைவு எனக்கு மறக்கவில்லை, நினைவு எனக்கு மறக்கவில்லை.
இது மாதிரி பெருக்குனா
அடிச்சா மட்டும் அடிக்கிற போக வருது இல்ல. ஒரு பொம்பளையா போறது எப்படி பெருக்குவாங்க?
அடக்குடக்கமாக பெருக்கணும்.
இப்படியா பெருக்கிறாங்க?
எனக்கு தெரியாத அப்ப இந்த வேலையெல்லாம்.
அதுக்கு எங்களை கேட்கணும், எப்படிப்பா பெருக்கணும் அப்படின்னு கேட்கணும்.
கேட்கணும்.
என்ன உன் இஷ்டத்துக்கு ஆடுற நீ? ஏங்க இப்படி ஏங்க சத்த போடுறீங்க நீங்க வேற? இப்படி போனோம்னா பெருக்கணும்னா சத்த போவாது. நான் சொல்ற மாதிரி கத்துக்க. அடியை பிடிச்சிக்கணும், மோனையை விரிச்சிக்கணும்.
தொடப்பக்கட்ட பையா
தடுப்பாட்டியா? இந்த பாரு, அடியை பிடிச்சின்னா மோனையை விரிச்சின்னா கம்பு போடலாமா? இந்தா இது மாதிரி பேசணும்.
நீ ஏன் நல்லா பெருக்கிற?
ஓ நீங்க தெரியுங்களா?
நீ ஏன் நல்லா பெருக்கிற? அதுக்கு நீ ஏன் பெருக்கலாமே? தேவதை என நினைத்து கவிதைகளாயிரம் அடித்து, தேவதை என நினைத்து கவிதைகளாயிரம் அடித்து, தாகத்தில் அதை படித்து தலையை கேட்கின்ற போது
அடகா
போது என்று வருகின்ற போது என் மாறுடானின் குரல் என்பதேது? எந்த இதயத்தில் உதிர்வது நீரா, மதரிப்பில் தெரிவது நெருப்பா. எந்த இதயத்தில் உதிர்வது நீரா, மதரிப்பில் தெரிவது நெருப்பா. பற்றி அரிப்படி அடையும்.
ஐயா
டீ சாப்பிட்றீங்களா? டீ சாப்பிட்றீங்களா?
இப்ப நான் எந்த வேலை தான் செய்யணும், எங்க செய்யணும்? எப்ப என்ன கீழே போடுறேன்? ஐயா ஐயா ஐயா, அது நான் குருவுடைய கால் ஒன்று பார்த்தேன் ஐயா. என் போட்டு நாய்.
ஐயா, நான் முடித்து விட்டேன்.
முடிச்சிட்டியா?
எங்கு வைக்க வேண்டும்?
பாத்தியா இப்ப இடம் எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே தலை வரலாம் இருக்குது, முகம் தெரியுதுங்க.
முடித்து விட்டேன். எங்கு வைக்க வேண்டும்?
என் தலை மேல வைக்கணும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டம் கொடியூரை சேர்ந்த சதீஷுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் சொந்தக்கார அனைவரும் வந்து வாக்கு அரிசி போட வேண்டும் என்று பணிவிடை கேட்டுக்கொள்கிறேன்.
இருமுடியா?
கன்னி மூல கணபதிக்கு வேண்டி கிட்டி நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம். ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 மாத தானே நம்பி இருந்தோம்.
ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே நோன்பு
ஏய்,
சாமி.
ஏய், டேய், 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 கரிமாந்திர வாயா.
ஏதோ யாரோ கூப்பிடுறாங்க.
ஏடா டேய், நீ இன்னும் போடுற, நாங்க இன்னும் வாசிக்கிறோம்.
என்னப்பா ஐயப்பன் பாட்டு
டேய் டேய், ஏடா உன் வாயில குத்து வைக்க.
வாயில புத்து வைமா
ஏடா அப்படியே கூட ஒரு ஐப்பு போறதா கூட இருக்கட்டும், தலையில தொடப்பு கட்டையை வைக்கிறாங்க.
இருக்கட்டும்.
இதை தொடப்பு கட்டா?
அங்க ஐயப்பன் கோயிலில் தொடப்பு கட்ட இல்லையா?
ஏய், இருமுடி தரேன் அச்சிமா.
ஏங்க இதை வச்சு போனா அது வச்சு போனா என்ன?
ஏண்டா
ஆ, வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஏதோ தலையில சுமை தாங்குறாங்களா?
ஆ, சும்மா தாங்கலாம்.
சார்
கரிமாந்திரம்.
என்னங்க ஐயா?
அப்படிதான் எனக்கு இருமுடி கட்டு.
ஆ இருக்கட்டும்,
இருமுடி கட்டுன்னு கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்க, போகும்போது எல்லாம் நல்லா சேவை, எந்த குறை இல்லாம பாத பத்திரமா போயிட்டு வாங்க சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்புவாங்க.
போட்டோம் போ. ஆ ஆமாம்,
வாக்கரிசி போட்டு அனுப்புறாங்க.
இல்லை 2 கிலோமீட்டர் இருந்தால் நீ போய் உடனே வந்துடுவ. போகிறது ரொம்ப தூரம், ஒரே முட்டை அப்படியே போயிட்டா. அதுக்காக இப்போ கையோடு கையை வாங்கி வச்சு போடு.
வாக்கெட்டு போடு போடுன்றீங்களே, வேற எங்க நான் ஒரு நாடகம்
வேற ஒரு கிரிச்சு
அவினூர் நாடகத்துக்கு வண்டி விட்டுருவாண்டா.
ஆ ஆ சரி
உங்க கர்மாந்திர வாயை சொல்லுவாங்க சொல்றீங்க. அன்னைக்கு உண்மையாலுமே வண்டி போட்டுருப்போம் லாரியில.
சரி, நம்ம என்ன பண்ண முடியும்? லாரிக்கு எடுத்துட்டு கொஞ்சம் கூட தெரியாத விட்டா.
நம்ம தான் பேசுகிறதா தேவடி உட்காந்துற பத்தி என்ன யாரு உட்காந்துருக்க?
போயிட்டா அம்மா.
நான் எப்போ அழைக்கிறீங்க அப்போ வருவேன்.
அப்பா போய் நோய் பெரு. அதுக்குன்னு இப்போ மூலையில் இப்போ படுத்துக்க போற.
ஏய், இவளை அடிச்சு அடிச்சு கை காலெல்லாம் வலிக்குது.
ஆமாங்க, உண்மைதான்.
பசி எடுக்குது, முதல்ல போ.
வெக்கத்தை விட்டு நீ சொல்லிட்ட, நான் முழுங்கினுக்கிற பசி அண்ணாகத்தை படுக்குன்னு அர்த்தம் பொழுது.
பசி எடுக்குது போகணும். என்ன பண்ணலாம்?
பையன் சும்மா தாங்கிற 2 பேரும்.
ஏன்
நீ ஒரு தட்டு எடுத்துக்கோ, நான் ஒரு தட்டு எடுத்துக்கிறேன். நீ இந்த தெருவை போ, நான் இந்த தெருவை போகிறேன்.
எதுக்கு
மீன் குழம்பா இருந்தால் என்கிட்ட கூட, தனி சோறாக இருந்தால் நீ சாப்பிட்ரு.
கறி குழம்பு
ஏங்க ஏன் கம்முறா?
நேரம் வந்து முடிச்சுட்டு பூந்து கட்டுவார் போல வேற.
நம்ம கிடக்கிறத விட அவர் கிடக்குறாரு.
நீ பேசியிருக்க போ, கீழே இருக்கு, இறங்கு, கீழே இருங்க. அப்புறம் நாடகம் நிற்கும். கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வா,
என்ன பையன் வாங்க. அவர்
கீழே இறங்கி வா. சும்மா சொல்ல சொல்ல பேசக்கூடாது. கீழே இறங்கி வா, கீழே இறங்கி என்னடா.
ஏன்னா ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்து போ. நான் இந்த தெருவா போறேன், நீ அந்த தெருவா போ.
ஆமா போற.
அம்மா தாயே போடுமாறு.
ஆ நான் சொல்லி கொடுத்த பாடம் அப்படியே இருக்குது, இன்னும் மறக்கவே இல்லை. போன வருஷம் சொல்லி கொடுத்தது. தண்ணி சோறாக இருந்ததுன்னா நீ சாப்பிட்ரு, கறி குழம்பு மீன் குழம்பு இருந்தால் என்கிட்ட எடுத்தாந்து கொடு. ரசம் சோறாக இருந்தால் என் தட்டில் போட்டான்னா உங்கள்கிட்ட எடுத்தாந்து கொடுக்குறான்.
ஏய், பசி எடுக்குது, என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்? சோறு
நேரத்துல பசி எடுத்தாக்கா.
ஓ
ஏங்க அரிசி மூட்டுக்குது, அரிசி பிரித்து இந்த தண்ணியில் போட்டு வந்துடுறேன்.
ஏய், நம்ம வீட்டு காசு போட்டு சாப்பிடக்கூடாது.
என்ன? ஆமாம், அது ஜீரண சக்திக்கு ஆகுது. ஆ
நம்ம ஏன் சாப்பாடு செய்யணும்?
ஏன்
சாப்பாடு செஞ்சு ஒருத்தர்
இங்கே யார் இருக்கிறாங்க? ஆமாம், இந்த இப்போ பெருக்கினாங்களே அவங்களா?
அவ்வளவுதான்.
அட போங்கப்பா. பாத்தியாப்பா, யாரோ பழமொழி சொல்லுவாங்களாம், கையில் வெண்ணெய் வச்சுக்கின்னு யாரோ ஒருத்தன் மோர் காஞ்சி வந்தானா,
டேய் டேய் பழம்புலியா, கையில வெண்ணெய் வச்சுன்னு மோர் கலையிறானா?
மோர் காலையிறானா.
டேய் மோரை கையில வச்சுன்னு வெண்ணெய் கலையிறான்னு சொல்லலாம்டா. ஏன்டா
சரி விடு, எந்த பம்பில் எந்த புத்துக்குதுன்னு யாரு கண்டா?
பாம்புல தான் புத்து பூந்துங்குது.
சரி விடு.
ஏய், ஏன் தெரியுமா?
என்ன யார்
சைலன்ஸ். இது என்ன ஊரு?
கம்முனு ஊர் பேர் தெரியாத கூட கூத்தாட வந்தவங்க என் பிள்ளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு பாருங்க.
என்ன ஊரு?
தலைவரா
ராதாபுரம். இப்ப எந்த அம்மனுக்கு திருவிழா?
முத்துமாரியம்மன்
முத்துமாரி அம்மனுக்கு திருவிழா. இந்த திருவிழா அவங்க ஏன் பண்றாங்க?
திமிரு பிடிச்சி போய் கேட்குற வார்த்தையை பாரு. நான் முத்துமாரியம்மனுக்கு ஏன் திருவிழா போடுறாங்கன்னு கேட்குறப்பல, அப்புறம் ஆத்திரம் வரல.
ஏண்டா திமிரு பிடிச்சி போயிட திருவிழா பண்றாங்க?
என்ன நீ கேட்குற வார்த்தைக்காக தான் வரும். ஏன் திருவிழா பண்ணுறாங்கன்னா ஊர் நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல் கெட்ட நெருங்கக்கூடாது.
இந்த கிராமம் நன்றாக இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், மாதம் மும்மாறி பெய்து நாட்டு மக்கள் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக திருவிழா பண்றாங்க.
ஆ ஆ அதனால தான் இந்த திருவிழா பண்ணுறாங்க. ஆ
அப்படி திருவிழா பண்ணும் பொழுது இந்த நாட்டு மக்கள், இந்த ஊர் கிராம பொதுமக்கள் அந்த முத்துமாரி அம்மன் கிட்ட ஒரு வேண்டுதல் வைப்பாங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம், சில பேர் வேண்டிக்குவாங்க வேண்டிக்குவாங்க.
சில பேர் வேண்டிப்பாங்க, அம்மா என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, அடுத்த வருஷம் ஏதோ உன் புண்ணியத்தில் கல்யாணம் இருந்தா சந்தோஷம், என் பையனுக்கு இன்னும் வேலை கிடைக்கல, அடுத்த ஆண்டு வேலை கிடைச்சதுன்னா ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு கைங்கறேன், ஒரு காணிக்கை செலுத்துறேன்.
ஆ ம் ஆமாம். ஆ கல்யாணம் நடந்து போச்சுன்னா ஆ ஆ ஆ வேலை கிடச்சிருச்சுன்னா ஆ முடிஞ்சது. ஆ காணிக்க. ஆ ம்
சில பேர் வேண்டிப்பாங்க, ஒரு நாள் திருவிழா நான் செய்கிறேன்,
ஆ ஒரு ராத்திரி டிராமா நான் வச்சிடுறேன்.
இல்லை ஒரு 100 பேருக்கு நான் அன்னதானம் பண்றேன்,
ஆ இல்லை நாடகக்காரர் நான் சாப்பாடு டிஃபனு எல்லாருக்கும் காசு கொடுத்துட்றேன்.
பாத்தியா, இல்லை அம்மனுடைய பூ அலங்காரத்தை நான் ஏற்றுக்கிறேன், அப்படி எல்லாமே அவங்க
ஆ ஆ ஆ ஆ பெணாத்திக்கு வாங்க.
டேய் பெனாட்டிக்காவளா?
இது பெராத்திக்கு வாங்க.
பிரார்த்தனை செய்வார்கள்.
ஆ
அப்படி அவங்க பிரார்த்தனை வச்ச உடனே முத்துமாரி அம்மனும் கொடுத்துருவா.
ஆ சரி.
அவங்க வேண்டியது நடந்துரும், அவங்களும் வேண்டுதல் செலுத்துவாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அதே போல்தான் இந்த ராதாபுரம் கிராமத்திலே இந்த முத்துமாரியம்மன் இந்த மக்களிடத்திலே மண்டியிட்டு முட்டி போட்டு மடி ஏந்தி பிச்சை எடுத்து அந்த காசுல சாப்பாடு செஞ்சு போனவ.
ஆ ஆ ஆமாம். ஆ அப்ப நம்ம கஜானா திறந்து அந்த காசு எடுக்கக்கூடாது. பிச்சை எடுக்கிற காசு தான் கடைக்கு போய் அரிசி வாங்கி வந்து சோறாக்கி நம்ம சாப்பிடணும்.
ஆமா.
ஓஹோ.
ஏன் தெரியுமா? இதுல ரெண்டு காரணம் இருக்குது.
என்ன காரணம்?
ஒரு 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயானவள் நடுவீதியிலே பிச்சை எடுக்கும் பொழுது அவன் பெத்த பிள்ளை மாதிரி சும்மா இருக்க முடியுமா?
பெத்த பிள்ளை யாரு பார்த்துக்கணும், சும்மா இருப்பானா? அது எப்படி இருப்பான்? நம்ம தாயே யாரோ பிச்சை எடுக்க விட்டாங்க, அவனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பான் அவன் சாமான.
எந்த சாமான?
அட கையில கிடக்கிற சாமான எட்டாந்து முதல்ல கொள்ளுவான்.
அப்படி இந்த முத்துமாரியம்மன் பிச்சை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு கோபம் வந்து அந்த முருகன் என்னை கொல்ல வருவான்.
வருவான்.
அதே நேரத்தில் அந்த முருகனையும் கொல்லுவேன், இவளையும் கொல்லுவேன். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய்.
ஒரே கல்ல 4 மாங்காய்.
என்னடா ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் தான்டா.
நீ சொல்வது 2 மாங்காய் தான். நான் அடிக்கிற கல்லுல 4 மாங்காய்.
எப்படி
எப்படி தெரியுங்களா? முதல் கல்லு யாரு?
யாரு?
தாய்.
தாய்.
ஒரு காயாச்சா, ஒரு கல்லு போச்சா?
ஆமா,
இரண்டாவது கல்லு எப்படி? முருகன்.
முருகன்.
2 மாங்காய் போச்சா? மூணாவது மாங்காய் யாரு? அவளுக்கு யாரு கணவன்?
ஈஸ்வரன்.
ஈசன்.
நாலாவது மாங்காய்
நாலாவது மாங்காய் யாரு? அடுத்த மரத்துங்கிற உட்காந்துருப்பாரு இந்த பெருசா விநாயகர்.
விநாயகர்.
4 பேர் சரியா போச்சா? ஒரே கல்ல 4 மாங்காய்.
உனக்கு இருக்குடா.
தம்பி பிடிச்சா அடிச்சா அண்ணங்காரன் வருவான், அண்ணங்காரனை பிடிச்சா அடிச்சா அப்பங்காரன் வருவான்.
ஆமா, தம்பிக்காரன்.
எப்படி?
ஏய், உனக்கு இருக்குடா.
நாங்கெல்லாம் வயிற்றுக்கு சோறு தின்றோம்.
அப்ப வயிற்று நாங்களே தின்றோம்.
நீ பீய புண்ண கூட தின்னு. சரி, பீ என்ற எழுத்துல பிரியாணி கூட சாப்பிடுவேன். இதோ கூப்பிடுறேன், பைக்கு ஒன்று தாங்கலைங்க. நீ நிக்கிறதுக்கு கூட நான் இல்லை.
கூப்பிடுவாங்க.